கொஞ்சம் வரலாற்றை ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம்னா கலைஞர் காமராஜரை என்னெல்லாம் பேசியிருக்காரு. விருதுப்பட்டியில கருவாட்டு வியாபாரம் செய்யக்கூடிய கருவாட்டுக்காரி சிவகாமியின் புத்திரன் தான் இந்த காமராஜர் பேசினவர் தானே கலைஞர். துறவரம் பூண்ட பட்டினத்தடிகளை துறந்த தாய் போல நான் என் மகனை நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்கேன், துறந்துட்டேன்னு சொல்லி அந்த அம்மா சிவகாமி அம்மா கண்ணீர் மல்க ஒரு பத்திரிகை ஆசிரியர்கிட்ட சொன்னார்களாம் வரலாறு. இப்படிப்பட்ட ஒரு உத்தமர், அவரை பெற்ற சிவகாமி அம்மாவை தரக்குறைவாக பேசினவர் தானே கலைஞர். அது மட்டும் இல்லை, இந்தியா பொதுவாக ரஷ்யாவுக்கு எருமை மாட்டு தோலை தான் ஏற்றுமதி செய்யும். இப்போ இவர் என்ன மெத்த படித்தவரா, இவரை வந்து இப்போ ரஷ்யாவுக்கு அனுப்பியிருக்குன்னு சொல்லி சொன்னவர். எரும மாடுக்கு எருமை மாடை ஒப்பிட்டு காமராஜரை விமர்சனம் செய்தவர் கலைஞர். சுவிட்சர்லாந்து பேங்க்லையும் சுவிஸ் பேங்க்லையும் வந்து ஹைதராபாத் ஸ்டேட் பேங்க்லையும் காமராஜர் பல கோடிகளை சேர்த்து வச்சிருக்காருன்னு பேசினவர் தானே கலைஞர். அவர் என்ன சொன்னாரு காமராஜர் அதற்கு வேடிக்கையாக, வங்கி கணக்கு விவர விவரங்களையும் செக் புக்கையும் கொடுங்க, நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்னு சொன்னவர் அந்த உத்தமர். வேடிக்கை என்னன்னா, அவர் இறக்கும்போது ஒரு ஜிப்பால நூறு ரூபாய் தான் இருந்ததா. அவருடைய வங்கி கணக்குல எம்பியாக பணிபுரிந்ததற்கான சம்பள தொகை தான் இருந்தது பத்தாயிரம் ரூபாய். அப்படிப்பட்ட உத்தமர் நமது ஐயா காமராஜர் ஐயா. இப்படிப்பட்ட நபருக்கு பொண்ணு யாரும் கொடுக்கலன்னு பேசினவர் கலைஞர். கல்யாணம் பண்ணிக்காம தன்னை தமிழகத்திற்காக அர்ப்பணித்தவர் ஐயா காமராஜர்.